இது வந்து அனுபவப்பட்டு ஒரு இப்போ நாங்கள் அதிகபட்சம் ஒரு பத்து நாள் யூஸ் பண்ணியிருப்போம். ஒரு வாரம் ஒரு ரெண்டு மூணு நாளே அந்த மஞ்சள் கரை வந்து கன்ஃபார்மாக போச்சு. நாகரிகம் பார்க்குறவங்க, கொஞ்சம் டீசெண்ட் பார்க்குறவங்களுக்கெல்லாம் இது பலன் தராது, ஏன்னா விளக்க மாட்டாங்க. ஒரு நல்ல வீடியோ அது, பயனுள்ள விஷயம் அது. அனுபவப்பட்டு நான் சொல்கிறேன். அனுபவபூர்வமாக வந்து ஒரு பலன் அடைகிறோம் அப்படின்னா அந்த பலனை எல்லாத்துக்கும் சொல்லி அதன் மூலிமா எல்லோரும் பயனடைஞ்சாங்க அப்படின்னா அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம் ஏதாவது இருக்குமா? என்னுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நான் வந்து அதிகமாக உண்மை தான் பேசுவேன் அப்படின்னு. அதாவது எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாள்
தொடர்ந்து விக்கல் எடுத்துக்கிட்டே இருந்தது. அந்த விக்கல் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் தொடர்ந்து இருந்தது, நைட்டும் பகலும்.
நான் அதுக்கு வந்து ஆஸ்பத்திரியெலாம் செலவு பண்ணி குணமாகாமல் ஒரு சின்ன வைத்தியம், சிம்பிளான ஒரு வைத்தியம் செஞ்சு குணமாச்சு. அதை பற்றின ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், லிங்க் தரேன் போய் பாருங்கள். அது அனுபவப்பட்ட ஒரு விஷயந்தான். அனுபவப்பட்டு நானாக அதிலிருந்து ரிலீஃப் ஆகி நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துட்டு பலன் அடைஞ்சதாக சொன்னாங்க. அந்த மாதிரி மஞ்சள் கரை இருக்கும் பார்த்தீங்களா பல்லுல, அது மட்டும் இல்லை, இந்த பல்லு வந்து பார்த்திங்கன்னா அந்த எப்படி சொல்கிறது, அந்த எலும்பு பலகீனமாச்சுன்னா அந்த பல்லு வந்து அப்படியே சின்னதாகும். சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி வந்து உருச்சுன்னா ஒரு சைடில் வந்து வெள்ளையாக ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி தெரியும் பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி பல்லு இருந்தாலும் அல்லது எகிறு வந்து மேலே ஏறிட்டே இருந்துச்சு அது சரியாகுது அப்படின்னாலும் கூட இது வந்து கண்டிப்பாக பலன் தரும். இதில் வந்து நான் அனுபவப்பட்டு இப்போ ஒரு இப்போ ஒரு ஏழு நாள் எட்டு நாள் ஒரு அதிகபட்சம் பத்து நாள் தான் நாங்கள் இது யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த பத்து நாள்லேயே ஒரு ரிசல்ட் தெரிஞ்சது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மஞ்சள் கரை இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருமே பேஸ்ட்டு விட்டுட்டு இதை விளக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அந்த எ எகிறு வந்து என் குழந்தைங்களுக்கு வந்து மேலே ஏறி போயிருந்து அதெல்லாம் கீழே இறங்கி பல்லை வந்து நெருக்கமாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பல்லு அதிகமாக பல்லு வெளியே அதிகமாக தெரியுது அப்படின்னா எகிறு வந்து பலகீனமாகுதுன்னு அர்த்தம். அதிலிருந்து அவங்களுக்கு ஒரு கிரிப்பு கிடைச்சதையும் என் பொண்ணுங்க சொன்னாங்க. அதே மாதிரி பல்லு வந்து பலகீனமாக இருந்ததை தாண்டி ஸ்ட்ராங்காக இருக்குதுங்கிறதையும் சொன்னாங்க. மெயினாக மஞ்சள் கரை வந்து மூணே நாள் போச்சு அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. அதுதான் இது. இது எப்படி தயாரிக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. அதுதான் இது. இது வந்து எங்கள் வீட்டில் சின்ன பொண்ணு இதை பண்ணாங்க. அவங்க பண்ணி நாங்கள் எல்லாம் அவங்க தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து இப்போ நாங்கள் எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது. இது வந்து பார்த்தா ப்ரௌன் கலரில் இருக்கும். இது கொஞ்சமாக போட்டு ஐயோ கொட்டிருச்சு. ப்ரெஷ்லையும் கூட லைட்டாக விளக்கலாம். மெயினாக இருங்க, கையில் விளக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் ப்ரெஷ்ஷில் லைட்டாக தேய்ச்சி ரெகுலராக பல்லு வந்து கையிலே தேய்ச்சிக்குவேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பல் டாக்டர் நாங்களும் யூடியூப்பில் பார்த்து அதை செஞ்சோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணியில் லேசான வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு கடல் உப்பு போட்டு வாய் கொப்பளிக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெயில் வந்து வாய் கொப்பளிக்க சொல்கிறாங்க. அந்த நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள், இருங்க ஒரு இடம் பார்த்துக்கிறேன், ஆ அந்த நல்லெண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா சீரகம், நம்ம வந்து வாய் கொப்பளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் சீரகம், மிளகு, மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு ஃபில்டர் பண்ணி அதில் டெய்லியும் கொப்பளிச்சா நல்லதுங்கிறாங்க. நாங்கள் இதெல்லாம் எதுவும் பண்ணல. அதாவது உப்பு தண்ணியில் வாய் கொப்பளிக்கல, அதே மாதிரி இந்த நல்லெண்ணெயும் வாய் கொப்பளிக்கல. இப்போ இந்த பல்பொடி எடுத்துக்கிறதுக்கு எடுக்கிறப்ப இந்த பல்பொடி வந்து எப்படி தயாரிக்கிறது, நம்ம வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. முட்டை ஓடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த முட்டை ஓடு இருக்கிறவங்க அதை வந்து வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி பவுடராக சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பவுடர் தான், பவுடர் பண்ணி சேர்க்கணும். ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா அதெல்லாம் செய்யலை. முட்டை ஓடு இருக்குது, ஆனாலும் அதையெல்லாம் வச்சு நாங்கள் எதுவும் பண்ணல. அதுக்கு பதிலாக முட்டை ஓடுக்கு பதிலாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் இருக்கிறது தான். ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது இந்த தேங்காய் மூடியை இது பண்ணி கறி பண்ணி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது கறி பவுட்ரு. அதாவது முட்டை ஓட்டுக்கு பதிலாக ஒன்றா முட்டை ஓடு போடலாம், அல்லது முட்டை ஓட்டுக்கு பதிலாக கறி பவுட்ரு. இது இது வந்து எல்லாமே நாங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டோம், எதுவுமே நாங்கள் செய்யலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா வேப்பம்பட்டை பொடி ஒன்று. முதல்ல அந்த கறி பவுட்ரு ஒன்று, வேப்பம்பட் வேப்பம்பட்டை பொடி ரெண்டு, லவங்கப்பட்டை பொடி லவங்கப்பட்டை பொடி. இதுக்கப்புறம் இதுக்கு வந்து இடையில ஒன்றே ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா கடல் உப்பு இல்லைன்னா கருப்பு உப்புன்னு சொல்கிறாங்க. கருப்பு உப்பு நம்மகிட்ட இல்லையே, நம்மகிட்ட ஈஸியாக இருக்கிறத நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதனால் கடல் உப்பு வந்து கொஞ்சம் பொடி பண்ணி நாங்கள் சேர்த்துக்கிட்டோம். அது வந்து இப்போ காட்ட முடியாது இல்லையா, நம்ம வீட்டிலே இருக்கிறது. அப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் வந்து சேர்த்திக்கிறது. அந்த மஞ்சத்தூள் வந்து இப்போ காட்டுறதுக்கு இல்லை, அது தவிர ம மீதியெல்லாம் காட்டுறேன். இப்போ நீங்கள் ம கறி பவுட்ரு ஒன்று, மஞ்சத்தூள் ரெண் ரெண்டு, வேப்பம்பட்டை பொடி மூணு, இலங்க என்ன லவங்கப்பட்டை நாலு, சுக்குப்பொடி அஞ்சு, கருங்காலி கருங்காலி பட்டை பொடி. சாரிங்க, இந்த மஞ்சள் வந்து விரலி மஞ்சள் அது இருக்குது, அது நம்ம வீட்டில் இருந்தது போடலை, விரலி மஞ்சளே போட்டிருக்கோம், அது இங்கேயே இருக்குது விரலி மஞ்சள். கிராம்பு தான். இப்போ எத்தனை ஐட்டம்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. எல்லாத்தையும் கொட்டிட்டு திட்டு வாங்க போகிறேன் நான். ஐயோ, ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நமக்கு திட்டு வாங்க போகிறேன். ஆறு, இந்த க கருப்பு இந்த இது கறிப்பொடி ஆறு ஏழு, அப்புறம் உப்பு, ஒரு எட்டு பொருள் என்னமோ. திருப்பி உங்களுக்கு நான் சொல்கிறேன். கல்லுப்பு, அதுக்கப்புறம் இது என்னது, நம்ம தான் நினச்ச உடனே பேச முடியாது. என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம நினைக்கிறத அப்படியே பேச முடியாது, அது வார்த்தையை வர்றதுக்கு தடுமாறும். உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுலேருந்து அந்த மாதிரி இருக்குது. கறிப்பொடி, தேங்காவில் தேங்காயை வந்து இது பண்ணி பண்ணுவாங்களே அந்த மாதிரி கறிப்பொடி. அப்புறம் லவங்கப்பட்டை, திருப்பி அங்கேயே கொண்டுட்டு போகிறேன். சுக்குப்பொடி, கருங்காலிப்பட்டை பொடி, விரலி மஞ்சள் பொடி, வேப்பம்பட்டை பொடி, கிராம்பு பொடி. இது எல்லாம் வாங்கிட்டு வந்து ஒன்றுமே நம்ம பண்ண வேண்டியதில்லை. ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சு அதை அப்படியே விளக்கிட்டு இருந்தோம்னாவே போதுங்க. நல்ல ரிசல்ட் இருக்குது. இது வந்து அனுபவப்பட்டு ஒரு இப்போ நாங்கள் அதிகபட்சம் ஒரு பத்து நாள் யூஸ் பண்ணியிருப்போம். ஒரு வாரம் ஒரு ரெண்டு மூணு நாளே அந்த மஞ்சள் கரை வந்து கன்ஃபார்மாக போச்சு. அந்த எகிறு வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கிறவங்களுக்கும் அது கொஞ்சம் இறுக்கி பிடிச்சது, பல்லு வந்து ஸ்ட்ராங்காச்சு ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது சொன்னாங்க. ஓகே, இது ஒரு நல்ல தகவலாக இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு விஷயத்த அனுபவபூர்வமாக வந்து ஒரு பலன் அடைகிறோம் அப்படின்னா அந்த பலனை எல்லாத்துக்கும் சொல்லி அதன் மூலிமா எல்லோரும் பயனடைஞ்சாங்க அப்படின்னா அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம் ஏதாவது இருக்குமா? மற்றவங்களுக்கு பயனடை பயனடையும்படி ஒரு விஷயத்தை செய்கிறத விட ஒரு மா ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் பயனுள்ள, என்ன சொல்கிறது, ஒரு மனுஷன் மற்றவங்களுக்கு பயனுள்ளபடி வாழ்கிறத தவிர உருப்படியான காரியம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நான் நம்புகிறேன். நான் ஒரு மனுஷனாக பிறந்தால் மற்றவங்களுக்கு பயனுள்ளபடி வாழ்ந்துடணும். அந்த மாதிரி ஒரு நல்ல பல பயனுள்ள ஒரு விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இது அனுபவமாக நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். என்ன விளக்குறப்ப மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே கொட்டி, இப்போ நான் கொட்டிச்சு பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் கொஞ்சம் க கறி பிடிச்ச மாதிரி இதாயிரும், கீழே கொட்டும் பவுடர். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே அதுக்கு தகுந்த நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளம்பி எல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் பல்லு விளக்குனீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக கொட்டிடும். ஆனாலும் தொடச்சா போயிடுது, ஒன்றும் பண்ணுறது இல்லை, நல்லா தான் த தட்டினோடனே போயிடும். ஆனால் அது மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த நாகரிகம் பார்க்குறவங்க, கொஞ்சம் டீசெண்ட் பார்க்குறவங்களுக்கெல்லாம் இது பலன் தராது, ஏன்னா விளக்க மாட்டாங்க. அதெல்லாம் முக்கியம் இல்லை, நமக்கு ஆரோக்கியம் முக்கியம், பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கணும், மஞ்சக்கரை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளாம் கறித்துண்டில் பல்லு விளக்குன ஆட்கள், உமி, கறித்துண்டு, சாம்பல் இதிலெல்லாம் பல்லு விளக்குனவங்க தான் நம்ம, இல்லையா? அந்த மாதிரி ஒரு நெ நினச்சிக்கிட்டு நம்ம வந்து இது செஞ்சோம் அப்படின்னா ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதை வேணாலும் நீங்கள் சம்பாரிச்சிடலாம், ஆரோக்கியத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் அனுபவத்தில் சொல்கிறேன், ஆறு வருஷமாக உடம்பு சரியில்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுன்னு சொல்கிற ஆரோக்கியம் தாங்க குறைவற்ற செல்வம். அதனால் ஒரு நல்ல வீடியோ அது, பயனுள்ள விஷயம் அது. அனுபவப்பட்டு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்களே எப்படி சொல்கிறது, உங்கள் லைஃப்பில் ஓகே இதை நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி நீங்களும் மற்றவங்களுக்கு பரிந்துரை செய்வீங்க. அந்தளவுக்கு வந்து இந்த palpodi இருக்குது, நல்ல பலன் தருது. மறக்காமல் இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.